திருப்பாவை பாடல் எண் பனிரெண்டு கற்றெருமை கஞ்சுக்கு இறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோற நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைப்பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லா தாரும் அறிந்தேலோர் எருமைகள் பால் சொறிந்து உறங்கும் தோழியின் இல்ல வாசலை சேராக்கி விட்டதால் அவளது வீட்டுக்குள் நுழைய முடியாத பெண்கள் அவளது வீட்டு வாசலில் உள்ள ஒரு கட்டையை பிடித்து தொங்கியபடி அவளை எழுப்புகின்றனர் தலையிலோ பணி பெய்கிறது மார்கழியில் எழுந்து குளிர்த்தாங்காமல் வெந்நீரில் குளிப்பவர்கள் இவர்கள் படும் கஷ்டத்தை உணர வேண்டும் கீழே பால் வெள்ளத்தால் குளிர்ச்சி மேலே பனியின் குளிர்ச்சி இத்தனையையும் தாண்டி இறைவனை அடைய எத்தனைக்கிறார்கள் பக்தர்கள் எவ்வளவு சிரமப்பட்டாவது ஒருவர் விடாமல் எல்லோரும் அவன் திருப்பாதம் சேர வேண்டும் என்பதுதான் இந்த பாடலினுடைய கருத்து பசியால் கதறி திரியும் தங்கள் கன்றுகளை எண்ணிய எருமைகள் தங்கள் மடியில் சொரியும் பாலை சிந்தியபடியே அங்கும் இங்கும் செல்கின்றன அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேராக்குகிறது இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனின் தங்கையே கொட்டுகின்ற பணி எங்கள் தலையில் விழ உன் வீட்டு தலைவாசலில் நாங்கள் காத்து நிற்கிறோம் சீதையை கவர்ந்து சென்ற ராவணனின் மீது கோபம் கொண்டு அவனை அழிக்க ராம அவதாரம் எடுத்த கோமானாகி அந்த நாராயணனின் பெருமையை பாடுகிறோம் நீயோ இன்னும் பேசாமல் இருக்கிறாய் எல்லா வீடுகளிலும் அனைவரும் எழுந்துவிட்ட பிறகும் உனக்கு மட்டும் ஏன் பேருடக்கம் என்று கேட்கிறாள்